உதயநிதிக்கு எதிராக duraimurugan செய்த அதிரடி செயல் திமுகவிற்கும் புயலை கிளப்பும் தகவல் கசிந்தது. திமுகவில் ரஜினியால் உருவாக்கப்பட்ட ஓல்டு ஸ்டூடெண்ட் புயல் தற்போது வரை ஓயவில்லை. கட்சிக்குள் நிலவி வரும் சீனியர் வர்சஸ் udhayanithi ஸ்டாலின் புகைச்சலை வெளிச்சம் போட்டு காட்டியது ரஜினியின் பேச்சு. அதில் துரைமுருகனின் பெயரை குறிப்பிட்டு ரஜினி விமர்சனம் செய்தது திமுக சீனியர்கள் மத்தியில் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதன் பின் துரைமுருகனும் ரஜினியை பதிலுக்கு விமர்சிக்க பிரச்சனை பூதாகரமானது. இதை துளியும் விரும்பாத முதல்வர் ஸ்டாலின் துரைமுருகனுக்கு நேரடியாக போன் செய்து இப்படி நீங்கள் ஒருபோதும் செய்திருக்க கூடாது, மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னதாகவும், அதன் பிறகுதான் துரைமுருகன் பகைச்சுவை நகைச்சுவை என கவித்துவத்துடன் பேசி பஞ்சாயத்தை முடித்து வைத்திருக்கிறார். இருந்தபோதும் அடுத்த நாளே திமுக சார்பில் நடத்தப்பட்ட ஒரு விழாவில் ரஜினியின் பேச்சை ஆதரித்த udhayanithi ஸ்டாலின் இளைஞர்களுக்கு மூத்தவர்கள் வழிவிட வேண்டும் என்பது போன்று பேச இன்னும் ஓயாத புயலாக திமுகவிற்குள் அடித்துக் கொண்டே இருக்கிறது. முதல்வர் அமெரிக்கா சென்றபொழுது சீனியர் அமைச்சரான துரைமுருகனும் சிங்கப்பூர் சென்றுவிட்டு திரும்பினார். திரும்பிய பிறகு வேலூர் மாநகர திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பங்கேற்றார். அதில் பேசிய அவர், இன்று அமெரிக்காவில் பல இடங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் சென்றிருக்கிறார். அவர் சென்ற இடத்திற்கெல்லாம் நான் பலமுறை சென்று வந்திருக்கிறேன். அந்த இடங்களிலெல்லாம் அவர் பவனி வருவதை பார்க்க கலைஞர் இல்லையே என்ற ஏக்கம் எனக்கு வந்தது. அவர் திரும்பி வந்த பிறகு திமுகவில் பல மாற்றங்களை செய்ய வேண்டும். இன்னும் இருக்கும் ஒன்றரை ஆண்டில் தேர்தல் பணிகள் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. இக்கட்சியில் நான் இருந்ததால் தான் அண்ணா அமர்ந்த இடத்தில் நான் இருக்கிறேன். இளைஞர்களுக்கு நாம் வழிவிட்டாக வேண்டும். இன்றைய இளைஞர்கள் வரும்போதே தடம் பார்த்து அரசியலுக்கு வருகின்றனர். வந்ததுமே என்ன கிடைக்கும் என்று பறக்கின்றனர். அரசியலுக்கு வரும் இளைஞர்கள் கட்சிக்குள் நுழைந்ததுமே பதவி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது என உதயநிதியையும் அவருடைய இளைஞரணியையும் கடுமையாக தாக்கி பேசினார். துரைமுருகனின் இந்த பேச்சு திமுகவிற்குள் பூகம்பத்தை உருவாக்கியிருக்கிறது. இது ஒருபுறம் என்றால் மற்றொரு தகவல் அறிவாலயத்தை கலங்கடித்திருக்கிறது. அந்த தகவலானது சமீப காலமாக உதயநிதியும் துரைமுருகனும் நேருக்கு நேராக சந்திக்க கூட மறுக்கிறார்கள், பேசிக்கொள்ள கூட மறுக்கிறார்கள். உதயநிதி துணை முதல்வராவதை துரைமுருகன் ஏற்கவில்லையா? முதல்வர் அமெரிக்காவிலிருந்து வந்துவிட்டார். செந்தில் பாலாஜியின் ஜாமீனை பொறுத்து அமைச்சரவையில் மாற்றம் நிகழும். அந்த கையோடு துணை முதல்வர் பதவியும் உதயநிதிக்கு வழங்க முதல்வர் குடும்பம் திட்டமிட்டு வருகிறதா? ஆகையால் நாட்கள் நெருங்க நெருங்க துரைமுருகன் கோபத்தின் உச்சிக்கு செல்கிறாரா? அதேபோல சமீபத்தில் உதயநிதி தலைமையில் கட்சி சார்பாக ஒரு நிகழ்வு நடக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அதை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக துரைமுருகன் வேறு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து உதயநிதி தலைமையேற்கும் நிகழ்வை புறக்கணித்திருக்கிறார். இந்த தகவல் அறிவாலயத்தை அதிர வைத்திருக்கிறது. முதல்வரின் வற்புறுத்தலில்தான் ரஜினி விஷயத்தில் துரைமுருகன் பின்வாங்கினார். அதில் அவருக்கு விருப்பமும் இல்லை. ஆனால் உதயநிதி விஷயத்தில் பின்வாங்கப் போவதில்லை என்ற முடிவில் துரைமுருகன் இருக்கிறார் போல் தெரிகிறது.
நிச்சயமாக துணை முதல்வர் பதவியேற்பு நிகழ்வு நெருங்க நெருங்க duraimurugan உஷ்ணத்தை கக்குவார். உஷ்ணம் திமுகவை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என அரசியல் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.